எல்லாருக்கும் இந்த பாழடைஞ்ச பங்களா ஞாபகம் இருக்கா? 2022 மே மாதத்தில் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அது ஒரு 80 பேர் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் இன்னும் இந்த பங்களா அப்படியே தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா, வள்ளியூருக்கும் நாங்குநேரிக்கும் நடுவில் நேஷ்னல் ஹைவேஸில் தளபதி சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இது வந்து என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி. இப்போ வந்து இது பாழடைஞ்ச பங்களா, இது அப்படியே தான் இருக்குது. பார்க்கலாம் இதுக்கு எப்போது வாழ்வு வருதுன்னு.